இந்த உலகத்துக்கு ஆன்மாக்கள் மூணு ரகத்துல வருவாங்க. முதல் விதம் வந்து இந்த மாதிரி கிராஜுவேஷன், அனிமல் கிங்டம்ல இருந்து ஹியூமன் கிங்டம், அது ஒரு விதம். இதெல்லாம் வந்து ஒரு ரிசர்ச் பண்ணி இந்த புக்ல எழுதின சில விஷயங்கள் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஓகே, படிச்ச விஷயம் இதெல்லாம் இந்த புக்ல, இந்த ஸ்பிரிச்சுவல் புத்தகங்களை இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. எனக்கு என்ன தெரியுமோ அது நான் சொல்றேன், பட் புக்ல என்ன இருக்கோ அது சொல்றேன். ஒரு சில புக்ஸ்ல வந்து இந்த மாதிரி அனிமல்ல இருந்து ஹியூமனுக்கு கிராஜுவேட் ஆவாங்க அப்படின்னு ஒரு புக்ல எழுதியிருக்காங்க, பல புக்ல எழுதியிருக்காங்க. ஆனா இந்த திங்கிங் அண்ட் டெஸ்டினி புக்ல வந்து புருஷா பிரகிருதி, இந்த நேச்சர் வந்து அதோட ஓன் எவல்யூஷன்ல இருக்கும், பட் ஹியூமன் எவல்யூஷன் வேற, இது பேரலல், இது இங்கிருந்து கிராஜுவேட் ஆக மாட்டாங்க அப்படின்ட்டு இந்த புக்ல எழுதியிருக்காங்க. ஸோ இந்த சைடும் ஒரு தீரி இருக்கு, இந்த சைடும் ஒரு தீரி இருக்கு. திங்கிங் அண்ட் டெஸ்டினில பாத்தீங்கன்னா கிராஜுவேஷன் இருக்காது. நேச்சர் புருஷா பிரகிருதி, நேச்சர் is பிரகிருதி, புருஷானா சோல். ஸோ இந்த நேச்சர்ல இருந்து சோலுக்கு மாறாது, இந்த நேச்சருக்கு இதுக்கு ஓன் எவல்யூஷன் இருக்கும், இந்த புருஷாக்கு ஓன் எவல்யூஷன் இருக்கும், ரெண்டுமே தனித்தனி பேரலல் அப்படின்ட்டு திங்கிங் அண்ட் டெஸ்டினில போட்டிருக்காங்க. But Soul Journey by Peter Rishulu புக்ல கிராஜுவேஷன் இருக்கும் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. ஸோ இது ரெண்டும் நம்ம புக்ஸ்ல படிச்ச விஷயம். இன் ஜென்ரல் மூணு ரகமா சோல்ஸ் வருவாங்க உலகத்துக்கு. ஒன்று வந்து இந்த புக்ல போட்ட மாதிரி கிராஜுவேஷன், இன்னொன்று வந்து ஹையர் செல்ஃப், நம்மளோட ஹையர் செல்ஃப், அதாவது பூர்ணாத்மா வந்து ஒரு அம்சாத்மாவை வைக்கிறது. அதாவது நம்ம வளர்ந்த பிறகு நம்ம குழந்தைக்கு பிறவி கொடுக்குறோம் இல்லையா, we give birth to children. இந்த உடம்பு வளர்ந்த பிறகு it becomes ready to give birth. அதே மாதிரி ஆன்மா வந்து பூர்ண பரிபூர்ணமான ஆன்மா ஆன பிறகு, ஒரு என்லைட்டன் சோல் ஆன பிறகு, அந்த சோல் வந்து அதோட ஓன் பேபி, ஒரு ஸ்பெக் ஆஃப் Consciousness திருப்பி ஹியூமனா கொண்டு வரும் அப்படின்ட்டு. அது செகண்ட் டைப். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கிராஜுவேஷன் ப்ராசஸ், செகண்ட் வந்து என்லைட்டன் சோல் அதோட பேபியை ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல கொண்டு வர. ஆனா இங்க உலகத்துக்கு வந்த பிறகு ரெண்டுமே சேம். இது என்லைட்டன் சோல் வந்ததுனால இந்த சோலுக்கு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா இதுவும், இது கிராஜுவேஷன்னால வந்ததுனால இது கம்மி, அந்த மாதிரி கிடையாது. ரெண்டுமே ஈக்குவல், ரெண்டுமே ஒரே கிளாஸ்ல. எர்த்ன்றது ஒரு ஸ்கூல் தானே, ரெண்டுமே ஒரே ஸ்கூல்ல சேர்ந்த ஈக்குவலான சோல்ஸ். மூணாவது கேட்டகரி, இதுதான் இன்ட்ரெஸ்டிங் கேட்டகரி. மூணாவது கேட்டகரி வந்து star beings or star seeds அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க இதர கிரக ரோகவாசிகள். அவங்களோட எவல்யூஷன் வந்து வேற டைமென்ஷன்ஸ்ல போயிட்டு இருக்கும். ஹைலி எவால்வ் சோல்ஸ். இந்த எர்த்தோட Consciousness அப்லிஃப்ட் பண்றதுக்கு ஒரு ப்ராஜெக்டுக்காக உலகத்துக்கு வந்த ஆன்மாக்கள். அவங்களோட எவல்யூஷன் எர்த்துல இல்ல, பட் ஒரு ப்ராஜெக்டுக்காக வாலண்டியர் பண்ணும். சப்போஸ் நீங்க லண்டன்ல இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் மலேசியால ஒரு ப்ராஜெக்ட் இருக்குன்னா நீங்க மலேசியாவுக்கு போவீங்க, ஒரு மாசம் தங்குவீங்க, உங்க வேலை முடிச்சுட்டு நீங்க லண்டனுக்கு வந்துருவீங்க. ஆனா ஒரு மாசம் நீங்க மலேசியால இருப்பீங்க. அந்த மாதிரி இந்த சோல்ஸ் எல்லாமே சிலது ரிசர்ச் கேட்டகரி சோல்ஸா இருப்பாங்க. அதர் டைமென்ஷன்ஸ்ல இருந்து, அதர் கேலக்சிஸ்ல இருந்து இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி இவங்க வந்து ரிசர்ச் பண்ணி அங்க டேட்டா அனுப்புவாங்க. கான்சியஸா பண்ண மாட்டாங்க, பட் ஹியூமன் ஃபார்ம்ல வந்தாலே இவங்களோட Consciousness ல அந்த டேட்டா கேப்சர் ஆயிட்டு அங்க பாஸ் ஆயிடும். ரிசர்ச் பேசிஸ்ல வருவாங்க. இல்லைன்னா இந்த எர்த்தோட Consciousness ரொம்ப சீக்கிரம் ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக அங்க ரொம்ப ஹைலி எவால்வ் மாஸ்டர்ஸ், அந்த டைமென்ஷன்ல ரொம்ப ஹைலி எவால்வ் மாஸ்டர்ஸ். பட் இங்க ஒரு சில பிறவை எடுக்கிறதுக்காக வாலண்டரி பண்ணிருப்பாங்க. ஏன்னா இங்க அவங்க பிறவி எடுத்தாங்கனாக்கா அவங்களோட Wisdom, அவங்களோட நாலேஜ் இங்க டீச் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இது தேர்ட் கேட்டகரி. ஸோ இந்த மாதிரி மூணு கேட்டகரியில இந்த உலகத்துக்கு இந்த உலகத்துல பிறவி எடுப்பாங்க. ஆவரேஜா ஃபோர் ஹண்ட்ரட் லைஃப் டைம்ஸ் யாருக்கு நார்மலா இந்த ஹியூமன் எவல்யூஷன்ல போறவங்களுக்கு. பட் இந்த ஸ்டார் சீட்ஸ்க்கு அவங்க அத்தனை லைஃப் டைம்ஸ் எடுக்க மாட்டாங்க. Maximum two three life times, இல்ல ஃபைவ் சிக்ஸ் லைஃப் டைம்ஸ், இல்ல டென் லைஃப் டைம்ஸ். ப்ராஜெக்ட் முடிகிற வரைக்கும், முடிஞ்ச பிறகு போயிட்டு இருக்கும். ஸோ இப்போ எர்த்ல வந்து இப்போ உலகத்துல வந்து இப்போ புதுசா பிறக்கிற குழந்தைங்க, நிறைய குழந்தைங்க வந்து ஸ்டார் சீட்ஸா இருக்கிறாங்க. ஓகே, ஸோ இதெல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு ஏரி ஃபேரியா இருக்கு, கன்ஃபியூஷனா இருக்கு அப்படின்னா நீங்க வந்து ரொம்ப சிம்பிளா என்ன பண்ணணும், இப்போ நம்ம வாழ்ற வாழ்க்கை நம்ம சந்தோஷமா வாழ்றோம், ஹாப்பியா வாழ்றோமா, அதுதான் பெஞ்ச் மார்க், அதுதான் டார்கெட். சி நம்ம இது அனிமல்ஸ்ல இருந்து கிராஜுவேட் ஆனோமா, இல்லைன்னா ஸ்டார் சீட்ல இருந்து வந்தோமா, இல்லைன்னா வந்து பூர்ணாத்மால இருந்து நம்ம வந்தோமா, அது இம்பார்ட்டன்ட் இல்லை. இங்க வந்துட்டோம், எப்படி வந்தோன்றது இம்பார்ட்டன்ட் இல்லை, இங்க எப்படி வாழ்றோன்றது தான் இம்பார்ட்டன்ட். இங்க எப்படி வாழ்றோம், சந்தோஷமா வாழ்றோமா, நிம்மதியா வாழ்றோம், அதுதான் நம்மளோட ஃபோக்கஸா இருக்கும். ஏன்னா அதுதான் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டின்றது, மெடிடேஷன்ன்றது வந்து to live a happy life, ஒரு ஆனந்தமான வாழ்க்கை வாழ்றது, ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்றது, அர்த்தமுள்ள வாழ்க்கைய வாழ்றது, அது மேல ஃபோக்கஸ் பண்ணணும். நம்மளோட செல்ஃப் மாஸ்டரி மேல நம்மளோட ஃபோக்கஸ் இருக்கணும். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து ஓகே, ஒரு கம்மா வச்சுக்கணும். சரி, நம்ம பல புக்ஸ்ல பல விஷயங்கள் படிப்போம், எது கரெக்ட் எது ராங்குன்னு நம்மளுக்கு தெரியாது, எதையும் கன்க்ளூட் பண்ணக்கூடாது, கம்மா வச்சு. ஒரு சில புக்ஸ்ல வந்து அம்மா வந்து பிரெக்னண்டா இருக்கிறப்போ இந்த சோல் வந்து தேர்ட் மந்தே என்டர் ஆயிடும் அப்படின்னு ஒரு சில புக்ஸ்ல போட்டிருப்பாங்க. ஒரு சில புக்ஸ்ல இல்ல இல்ல சிக்ஸ்த் மந்த் செவன்த் மந்த்ல தான் வரும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஒரு சில புக்ஸ்ல வந்து டெலிவரிக்கு முன்னாடி தான் சோல் என்டர் ஆகும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஒரு சில புக்ஸ்ல டெலிவரி ஆன பிறகுதான் முதல் மூச்சு எடுக்கிறப்பதான் அந்த ஆன்மாவே வரும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஒரு சில புக்ஸ்ல வந்து அந்த ஆன்மா வந்து அந்த அம்மா சுத்தி அப்படியே இருக்கும், பிளான் பண்ணும். ஸோ முதல் ஸ்டேஜ்ல இருந்து சுத்தியே இருக்கும், அப்பப்போ உள்ள வந்துட்டு போயிட்டு இருக்கோம், உள்ள வந்துட்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதுல எது உண்மை எது உண்மை இல்லை, எல்லாமே உண்மையா இருக்கலாம், தெரியாது நம்மளுக்கு. ஸோ அப்போ தெரியாத விஷயத்தை என்ன பண்ணணும்னாக்கா கமா வச்சுக்கணும்.
ம்.
ஓகே, இந்த புக்ல இது போட்டிருப்பாங்க, அந்த புக்ல இது போட்டிருக்காங்க, இதெல்லாம் ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி எடுத்துக்கணும். அப்சல்யூட் ட்ரூத்தை நம்ம எடுத்துக்கூடாது. ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி எடுத்துக்கிட்டு கமா போட்டுக்கணும்.
ஓகே. ம்.
கமானாக்கா கன்க்ளூட் பண்ணலாங்க, கமா புரியிறப்போ புரியட்டும், இப்போதைக்கு இந்த இன்ஃபர்மேஷன் இருக்கு.
ஓகே.
ஏன்னா சில விஷயங்க வந்து நம்மளுக்கு புரியறதுக்கு நம்மளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் இருக்குதான்னு நம்ம யோசித்துக்கணும். இப்போ பத்தாவது கிளாஸ் பாடத்தை எடுத்து வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பசங்களுக்கு சொல்லி கொடுத்தாக்கா அவனுக்கு புரியாது. ஸோ அந்த மாதிரி புரியிற டைம்ல புரியட்டும் அப்படின்ட்டு கம்மா போட்டு விட்டுடணும். அப்போ நம்ம நிம்மதியா இருக்கும்.
ம். sorry.
Only focus all the time, only focus should be on our how we live the life.
ம்.
அது மேல மட்டும்தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோக்கஸ். நம்ம ஒரு மாஸ்டரா வாழ்றோமா, ஆத்தென்டிக்கா இருக்கிறோமா, நேர்மையா வாழ்றோமா, உண்மையா வாழ்றோமா, சந்தோஷமா வாழ்றோமா, நம்மனால நம்ம சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா, நம்மளும் சுத்தி இருக்கணும், நம்ம குடும்பத்துல நிம்மதி இருக்கணும், சொசைட்டில நிம்மதி இருக்கணும், நம்மனால நாலு பேர் நல்லா இருக்கணும். இது மேல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இது இதுதான் இதுதான் நம்மளோட மெயின் ஃபோக்கஸ். சென்ட்ரல் விஷன் இது மேல இருக்கணும். பெரிஃபெரியில நிறைய புக்ஸ் படிக்கிறப்ப நிறைய இன்ஃபர்மேஷன் வந்துட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி எடுத்துக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு மேல அதை கன்க்ளூட் பண்ணக்கூடாது.